தொழில் கெட்டு போகாது, தொழில் நல்ல முன்னேற்றம் பெறும், வேலை வாய்ப்புகள் ஏற்படும், புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சிறப்பான அமைப்பு தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனீஸ்வர பகவான் தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கும் தனிப்பட்ட முறையில் அவருடைய பலாபலன்களை என்ன மாதிரி கொடுக்க போறாருன்றதை ஆய்வு பதிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல தனுசை பார்த்துருவோம். தனுசு ராசி அல்லது லக்னமாக இருந்தாலும் கூட சனீஸ்வரன் நல்ல நிலையில் இருக்கார். மூன்றாம் இடத்தில் வலுவான ஒரு அமைப்பில் மூலத்திரிகோண வலுவில் இருக்காருங்க. உபஜயஸ்தானாதிபதி சனி உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் இருப்பது காரிய அனுகூலம், வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சியின் மூலமாக வெற்றி, கம்யூனிகேஷன், உங்களுடைய தொடர்பு, மக்கள் தொடர்பு மற்றும் மற்றவர்கள்கிட்ட நீங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை, நெட்வொர்க், அந்த புதிய நபர்கள் தெரிய வர்றது, அதன் மூலமாக அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அனுகூலமான அமைப்புகள் ஏற்படுறது, இதெல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய காலம். சனியினுடைய அமைப்பு தனுசுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை மேஷத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி மேஷத்தில் உங்களுடைய லக்னாதிபதி குரு இருக்கிறாரு. அந்த குருவை சனி பார்ப்பது சில நேரங்களில் பிள்ளைகளால் மனக்கவலை, மனக்குழப்பம், மனச்சங்கடம், குழந்தை பாக்கியம், திருமணமான புது தம்பதிகளாக இருந்தால் அல்லது இப்போ ரீசெண்டாக திருமணமானவங்க இருந்தால் தள்ளி போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல பெரிய வயசு பிள்ளைங்க உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நேரத்துக்கு கல்யாணம் ஆகாமல், காலத்துக்கு கல்யாணம் ஆகாமல், அல்லது வேலை கரெக்டாக அமையாமல், இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால் சிறிது மனக்கவலை, குழப்பத்தை அவ்வப்போது பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் நீங்கள் பார்க்கலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. இழுவையாக இருந்துச்சுன்னா ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் அதில் என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு முடிவாக இருக்காது. அதுதான் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பங்குகள் கண்டிப்பாக கிடைக்கும். பேசிக் பேர் மினிமம் கண்டிப்பாக கிடைக்கும். சனியினுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் விழுது. பாக்யஸ்தானம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு சனியினுடைய ஏழாம் பார்வை விழும்போது தெய்வ நம்பிக்கை அப்படின்ற அந்த விஷயத்தில் பலவிதமான மாற்றங்கள் இருக்கும். திடீர்னு ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் மீது அதீத வழிபாடு, அதீத ஆசை, அதீத பற்று ஏற்படும். குறிப்பாக காளி தேவி, கிருஷ்ணர், பைரவர், சனீஸ்வரன் சார்ந்த அமைப்புகளை கொண்ட தெய்வங்கள் மீது பயங்கர பற்றும் அந்த ஒரு பக்தியும் அதிகரிக்கும். இல்லைன்னா அந்த தெய்வங்கள் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களை தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒன்பதாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை வரும்போது கொஞ்சம் கூட தன்னலம் எதிர்பாராத, கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாத பக்தியை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலம். ரொம்ப அருமையான காலங்க. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கும்போது நிறைய அலைச்சல்களும் இடமாற்றமும் வெளிநாடு சார்ந்த அல்லது வேற்று மொழி வேற்று மொழி பேசக்கூடிய ஊர் சார்ந்த அமைப்புகளின் மூலமாக தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சனி வந்து ஜீவனக்காரகன். அவர் மூன்றாம் இடத்தில் வலுப்பெற்று இருப்பதே ரொம்ப சிறப்புங்க. சகோதர சகோதரிகளால் நிச்சயமாக நன்மை ஏற்படும். கடின உழைப்பை நோக்கி, அதாவது இதுவரைக்கும் நான் உழைச்ச உழைப்பை விட இப்போ இதுக்கு மேலே உழைக்கிற உழைப்பு தான் எனக்கு வளர்ச்சியை கொடுக்குன்றதை ரொம்ப தீவிரமாக நம்பி அதை அந்த உழைப்பில் இறங்கக்கூடிய காலம். ஜீவனக்காரகன் வலுவாக இருக்காரு. பத்தாம் இடம் சுத்தமாக இருக்குது. பாக்கியஸ்தானத்திற்கு சனியின் பார்வை அருமையாக இருக்குது. தொழில் கெட்டு போகாது, தொழில் நல்ல முன்னேற்றம் பெறும், வேலை வாய்ப்புகள் ஏற்படும், புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சிறப்பான அமைப்பு தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தனுசுக்கு கிருஷ்ணர், காளி, இந்த மாதிரி சனி சார்ந்த பைரவர், ஐயனார், ஐயப்பன், சாஸ்தா இந்த மாதிரி இருக்கக்கூடிய தேவதைகளை வழிபடலாம். இப்போ வந்து மகரத்துக்கு வருவோம். மகர ராசி அல்லது லக்னமாக இருந்தீங்கன்னா நீங்கள் சனி உங்களுக்கு லக்னாதிபதி ராசிநாதனாகவே இருந்து இரண்டாம் இடமான கும்பத்தில் உங்களுக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு. கும்பம் சனிக்கு ஒரு ஆட்சி மூலத்திரிகோண வீடு. அங்கே இருக்கக்கூடிய சனி சிறப்பான பலன்களை செய்யக்கூடியவர். மகரத்திற்கு அவர் ராசிநாதனாகவே வர்றதுனாலையும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியாக வர்றதுனாலையும் பொருளாதாரத்தில் மேன்மை, குடும்பத்தில் புதிய முன்னேற்றங்கள், புதிய மாற்றங்கள் ஏற்படுறது, பொருளாதார முயற்சிகள் வெற்றியை கொடுக்கிறது. நீங்கள் சொல்கிற சொல், பேசக்கூடிய வார்த்தை நன்மதிப்பையும் வளர்ச்சியும் நியாயமானதாகவும் தர்மமானதாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இப்பெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆல்ரெடி இருக்குது. இப்போ இந்த வருஷமும் அப்படிதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க சனி வந்து ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனியாக நடந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? ஸோ அந்த பாதச்சனிக்கே உண்டான சிறு சிறு தொந்தரவுகளை அவ்வப்போது கொடுப்பாருங்க. சரிங்களா? அது என்ன மாதிரி தொந்தரவுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொருளாதார வளர்ச்சியில் சில கஷ்டங்கள், சில இடங்களில் பணம் கரெக்டாக ப்ராமிஸ் பண்ண நேரத்துக்கு வராமல் போயிடுது, அல்லது சில இடங்களில் வந்துட்டு எதிர்பார்த்த கமிட்மெண்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகாமல் பிஸ்னஸ் வந்து அந்த அளவுக்கு ஒர்க் ஆகாமல் போகிறது. வார்த்தைகள் கொஞ்சம் நீச்சத்தன்மை மிகுந்த வார்த்தைகளை பேசிடலாம். அதாவது வார்த்தைகளில் கருணை இல்லாமல் கொடூரமான வார்த்தைகளை பேசி மற்றவர்களை நோகடிக்கக்கூடிய செயல்களை சில நேரங்களில் பேசிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன ஆகும்னா, முக்கியமான உறவுகளில் நீண்ட நாள் ஒரு வடுவை ஏற்படுத்திடும். ரெண்டாம் இடத்து சனி நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கும்போது அலைச்சல் அதிகமாக இருக்கும். சில சிலருக்கு வந்து இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படும். சனி பார்வை நாலில் இருக்குது. இந்த வருடத்தில் வீடு மாற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் கொஞ்சம் போட்டு படுத்தும். ரொம்ப டயர்டாக இருக்கிறது, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிடாம சாப்பிட முடியாமல் போகிறது, ஒரு நினச்ச நேரத்துக்கு நினச்ச மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை செய்ய முடியாமல் போகிறது, இந்த விஷயங்கள் சில நேரங்களில் ஏற்படும். தீய தீய பழக்க வழக்கம் ஏதாவது ஒன்று இது தேவையில்லாது ஆனால் ரெகுலராக ப பழகிடுச்சு, சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இப்போ ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கணும் அந்த மாதிரி விஷயங்களில். சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான சிம்மத்தில் விழுது. எட்டிற்கு சனி பார்வை ஆயுள் விருத்தி அடையும். ஆயுள் பிரச்சனை மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இருக்காது. எதிர்பாராத திடீர் வம்பு வழக்கு, அவமானங்கள், கெட்ட பேரு, சில ஏச்சு பேச்சுக்களை கேட்க வேண்டிய அமைப்புகளை மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இது ஏற்படுத்தும். சிலருக்கு முதுகில் குத்தப்படக்கூடிய சூழல், துரோகம் செய்யப்படக்கூடிய சூழல் ஏற்படும். வண்டி வாகனங்கள் போக்குவரத்துல கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு விழுது. இது ஒரு சிறப்பான அமைப்புங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி வந்து தன அதிபதி, அவர் லாபஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு வகையில் பொருளாதார வளர்ச்சி மற்றும் சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது போன்ற விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு நன்மையை கொடுப்பாருங்க. சரிங்களா? ஸோ மகரத்திற்குமே ஒன்றும் பாதிப்புகள் கிடையாது, சிறப்பாக இருக்குது. மகர ராசி நேயர்கள் எல்லை காவல் தெய்வங்கள், அதே மாதிரி ஆஞ்சநேயர், இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடலாம். சரிங்களா? சரி, இப்போது கும்பராசி லக்ன நேயர்களுக்கு போவோம். கும்பத்திற்கு ஜென்மச்சனியாக சனி இருக்கார். என்னதான் அவர் ராசிநாதனாக இருந்தாலும் அவரே விரையாதிபதியாகவும் இருக்கிறதுனால சனி ராசியில் இருக்கும்போது பல நேரங்களில் தவறான சிந்தனைகள், தோத்து போயிட்டோமோன்ற எண்ணம், ஒரு தோல்வி மனப்பான்மை, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இதையெல்லாம் கும்பராசி லக்ன நேயர்களுக்கு உண்டு பண்ணுவார். சிலருக்கு அடிக்கடி தலைவலி, தலைபாரம், இந்த மாதிரி ஏதாவது முகம் சார்ந்த பிரச்சனைகள், பல்லு வாய் இது சார்ந்த பிரச்சனைகள் அடிக்கடி இந்த வருடத்தில் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்திற்காகவோ அல்லது தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை தேவை இது எதுக்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். செலவு வந்து கொஞ்சம் அதிகமாகும். அது உங்களுக்காக. சிலருக்கு பணம் விரயமாகாமல் ஆரோக்கிய விரயம் ஏற்படும். கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் போக வர்றது, செக்கிங் அதிகரி அடிக்கடி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். இந்த சனியினுடைய இந்த ஜென்மச்சனியானது சோம்பலையும் சில நேரங்களில் அப்புறம் பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலான்னு தள்ளி போடுற அமை மனப்பான்மையும் ஏற்படுத்தும். சனி உங்களுடைய ராசியிலிருந்து மேஷத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்கிறார். மேஷம் மூன்றாம் இடம்.
சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு தீமை, அல்லது அவர்களுக்கு உங்களால் தீமை, அல்லது உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது விரிசல் பிரச்சனை இது ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் இந்த டைமில் கரெக்டாக இருக்காது. நீங்கள் சொல்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது வேறையாக இருக்கும். அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ மெயில் அனுப்புகிறதோ, லெட்டர் அனுப்புகிறதோ, இல்லை ஒரு டெண்டருக்கு ஒரு அப்ளை பண்ணுறதோ, அல்லது ஒருத்தங்களுக்கு ஃபோன் காலில் பேசுகிறதுலையோ சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக சொல்லி நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான அமைப்புகளை பார்க்கணும். அது முக்கியம். மூன்றாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை ஏற்படும் போது பல நேரங்களில் தைரியம் குறைஞ்சிடும் சார். தைரியம் இல்லாமல் போயிடும். என்னால் இது முடியும், என்னால் இது பண்ணுவேன் அப்படின்ற அந்த தைரியம் குறைஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் வந்து தைரியம் அதிகமாக வளர்த்துக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாட்டை ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டி வரும். அதிகமாக செய்யணும். அதாவது வாரா வாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டே ஆக வேண்டும். இது முக்கியம், சரிங்களா? ஏன்னா கும்பத்துக்கு சனி ஓரளவுக்கு பெட்டர் ஆயிடுச்சுன்னா மற்ற எந்த பிரச்சனையும் பெருசாக இருக்காது. ஏழாம் இடத்தை சனி தன் பார்வையால் பார்க்குறாரு. மனைவி, கணவன், கல்யாண உறவுகள், இந்த விஷயங்களில் கல்யாணம் உடஞ்சி போகிற அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கை, நிதானம். திருமணம் புதுசாக ஆகாமல் பா பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் திருமணத்திற்கு திருமணத்திற்கான வயது உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, ஒரு முப்பது வயசுக்கு மேலேன்னா நடந்துடும், நடத்தி கொடுத்துருவார். ஏன்னா அவர் தாமதம் மட்டும்தான் செய்வார். ஆனால் சின்ன வயசுலேயே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் கும்பராசி லக்னமாக இருந்தால் நல்ல வரன்கள் அமையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த இந்த வருடத்தில். புரியுதுங்களா? அதே போல் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கும்பராசி லக்னமாக இருந்தீங்கன்னா கூட்டில் நல்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இந்த வருஷம். ஸோ நீங்கள் கூட்டு தொழில் தான் செஞ்சிட்ருக்கீங்கன்னா கரெக்டாக எல்லாம் எழுத்துப்பூர்வமாக வச்சுக்கோங்க. பேசுகிற விஷயத்துக்கு ஒரு ரெக்கார்டு வச்சுக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக கணக்காருங்க. இதெல்லாம் செய்யும். உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்குது. தொழில் வளர்ச்சி சற்று மந்தமாக இருக்குங்க. இருந்தாலும் கடினமாக உழைச்சிங்கன்னா நிச்சயமாக தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு போகிற நபர்களுக்கு வேலையில் பலவித சிக்கல்கள், சங்கடங்கள் ஏற்படும் சார். அப்போ என்ன பண்ணணும்? நான் உண்டு என் வேலை உண்டுன்ற மாதிரி இருந்துக்கணும். பாஸ் திட்டுறாரா இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுறணும். கலீக்ஸ் வந்து ஏதாவது ப பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்களா, முடிஞ்ச அளவுக்கு தனியாகவே இருங்க. ஆஃபீஸ்க்குள்ளே யார்கிட்டையும் போய் கூட்டு சேர்ந்து பேசுறது, சண்டை போடுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒர்க்கை நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் தக்க வச்சுக்க பாருங்கள். எனக்கு இது இல்லைன்னா என்ன வேறு நல்ல வேலை கிடைக்கும், இந்த மாதிரி ஆட்டிடியூட் வேண்டாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு தான் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ கடைசியாக மீனராசி லக்ன நேயர்களுக்கு சனியினுடைய அமைப்பை பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் கும்பத்தில் இருக்காருங்க. சனி லாபாதிபதி சார். அவர் விரயஸ்தானத்திற்கு வந்திருக்கும் போது நிறைய பொருளாதார செலவுகள், நிறைய சேர்த்து வச்சிருக்கிற சேவிங்ஸ் கரைஞ்சு போகிற அமை அமைப்புகளை ஏற்படுத்துவாருங்க. தெண்டை செலவுகளை நிறைய கொடுப்பாரு. அலை வீண் அலைச்சல்களை நிறைய கொடுப்பாருங்க. தேவையற்ற விஷயங்களுக்காக பணம் செலவு பண்ணுறதை கொடுப்பாருங்க. ஆனால் அவரே லாபாதிபதியாக வந்து அவர் விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்தில் மூலத்திரிகோண பலம் பெறும்போது வெளிநாடு, வேற்று மொழி, வேற்று மதம், வெளியூர், வேறு பாஷை பேசுகிற ஊர், இந்த ஊர்களுக்கு சென்று பெரும் பொருள் சம்பாதிக்கும் அமைப்புகளையும் இந்த வருடத்தில் சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுக்குறாரு சார். கவலைப்படாதீங்க. உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை சனி பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து பார்க்கும்போது பொருளாதார விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, ஒரு வீடு வாங்குறது, ஒரு இஎம்ஐ கட்டுறது, ஒரு ஒரு வண்டி வாங்குறது, அதுக்கு இஎம்ஐ கட்டுறது, ஒரு அசெட் வாங்கி அதுக்கு ஏதாவது செலவு பண்ணுறது, இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களுக்கு உங்களுடைய செலவுகளை செஞ்சுக்குங்க. காசை மட்டும் கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தண்ட செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திற்கு உங்களுடைய செலவுகளை செய்து கொள்ள வேண்டும். இது நீங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இந்த ஒரு காலகட்டத்தில் சனியினுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு விழுது சார். கடன் அமைப்புகள் குறைஞ்சிருங்க. கடன்லாம் நிறைய அடைக்கலாம் இந்த டைமில். இந்த வருஷத்தில் கடன் கொடுத்து முடிச்சிடலாம். நிறைய நிறைய பேர் மீனராசி லக்ன நேயர்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா கொடுத்து முடிச்சிடலாம். கடன் அமைப்புகள் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது. புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி நோய் நோய்கள்லேருந்து வெளில வந்துடலாம் சார். நோய் தாக்குதல் பெருமளவு குறைஞ்சிரும். அதே மாதிரி எதிரிகள், ஆல்ரெடி எதிரிகள் நிறைய உருவாயிருப்பாங்க. அந்த எதிரிகளை வெல்லது வெல்லக்கூடிய அமைப்பும் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்படும் சனியால். ஸோ பாதிப்புகள் பெருசாக அந்த அமைப்பில் இல்லை. தன்னுடைய பத்தாம் பார்வையால் சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு சார். அப்போ அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு சனியின் பார்வை வரும்போது கிருஷ்ண பரமாத்மா, காளி தேவி, அந்த சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற தெய்வங்கள், கருப்பு வஸ்திரம் உடுத்தக்கூடிய கருப்பு சாமி, ஐயனாரப்பன், ஐயப்பன், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி சனியின் ஆதிக்கம் பெற்ற தெய்வங்கள், பைரவர், இவங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து திடீர்னு நிறைய அருள் கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக மாறி உங்களுடைய வழிபாட்டில் அதிகப்படியான இடத்த பிடிச்சுக்குவாங்க. கவலைப்படாதீங்க, தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா கால நேரமும் உங்களை அதுதான் செய்ய சொல்லுது. செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்போ மீன ராசிக்கும் இந்த ஒரு ஒரு வருடம் முழுக்க சனி நிறைய நன்மைகளையும் சில பல தீமைகளையும் கொடுப்பாருங்க. தீமைன்னு சொல்கிறத விட பாடம்னு அதை சொல்லலாம். அப்போ அந்த பாசிட்டிவான ஒரு அமைப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன அந்த வழிபாடுகளை செய்து கொள்ளும்போது, நான் சொன்ன ஏரியாஸில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்போது சிறப்பான ஒரு அமைப்பாகவே இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். நேயர்களே, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லியிருந்த இந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஒத்து போகக்கூடியதாக இருந்து இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, உங்களுக்கு எதெல்லாம் கரெக்டாக தொட ஃபீல் ஆகுது அப்படி அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள் இருப்பினும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஒரு லைன் எழுதுங்க நேயர்களே, நான் பதில் போடுறேன்.
உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்புகள் உங்களுக்கு பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது கணிக்கணும், பொருத்தம் பார்க்கணும், ஜாதகம் வெரிஃபை பண்ணணும், குழந்தைக்கு ஜாதகம் எழுதணும், இந்த மாதிரி என்ன விஷயங்களாக இருந்தாலும் உடனடியாக இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது அலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் செய்து தருகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கப்பா. உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.